Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் உள்ள சீம்பால் எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து சாப்பிடலாம். அவ்வளோ ஹெல்த்து, ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடியதும் கூட. நான் 2 லிட்ரு சீம்பால் எடுத்துக்கிட்டேன். அந்த 2 லிட்டருக்கு சர்க்கரை வந்து 1.25 கிலோ எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த அளவு போதும். ரொம்ப அதிகமாக போட்டால் ரொம்ப திகட்டும், ரொம்ப கம்மியாக போட்டால் ரொம்ப டேஸ்ட்லெஸ்ஸாக சாப்பிடவே முடியாது. அதனால் 1.25 கிலோ எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள், கொஞ்ச நேரம் சர்க்கரை ஆட் பண்ணி ஒரு 4-5 ஏலக்காய், சுக்கு ஒரு துண்டு சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே இந்த சீம்பாலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை எடுத்து சீம்பாலில் ஆட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து 4-5 ஏலக்காய் அண்டு ஒரு துண்டு சுக்கும் சேர்த்து பொடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் இந்த சீம்பாலில் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையும் கரையணும், இந்த பவுட்ரும் அதில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு வேறு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதை நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 2 கரண்டி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா பெரிய பாத்திரத்தில் நிறைய பால் இருக்குது. அதை எடுத்து ஒரே டைமில் ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணுறதை உங்களுக்கு காமிச்சிட்டு நான் அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ண பிறகு அந்த சர்க்கரை கரைஞ்சதில் பாருங்கள், அதுலேயும் டஸ்ட்டு இருக்குது. நம்ம ஃபில்ட்ரு பண்ணதுலேயும் அந்த ஏலக்காய், சுக்கு, அந்த இதெல்லாம் அதில் கக்கெல்லாம் தங்கிடுச்சு. இப்போ ஃபில்ட்ரு பண்ண பால் க்ளீனாக இருக்குது. இதை மறுபடியும் முதல்ல இருந்த பாத்திரத்துலேயே அந்த பாத்திரத்தை கழுவிட்டு சேர்த்துக்க போகிறேன். இது வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் அடியில் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி சூடு ஏறட்டும். இப்போ வடிகட்டின பாத்திரத்துலேருந்து இந்த பெரிய பாத்திரத்துக்கு மறுபடியும் இந்த பாலை சேர்த்துட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள், வச்சுட்டேன். இப்போ மேலே அந்த மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த ஸ்ட்ரீம்லேயே அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அதுலேயே இந்த சீம்பால் வந்து வேகட்டும். பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டவ் ஃபுல்லாக வச்சுருக்கேன் ஃப்ளேமு.
கிட்டத்தட்ட இது ஒரு அரை மணி நேரம் எடுத்தது வேகிறதுக்கு. பாருங்கள், ஒரு கத்தி விட்டு நான் உங்களுக்கு குத்தி காமிக்கிறேன். நல்லா கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதான், சீம்பால் ரெடி. இதை எடுத்து கீழே வச்சிடலாம். கீழே வச்சிட்டோம் பாருங்கள். அந்த பாத்திரத்தை விட்டு, இட்லி பாத்திரத்தை விட்டு கீழே வச்சிட்டேன். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு தான் அது நல்லா இன்னும் கெட்டியாகும். நல்லா ஆறின பிறகு நான் ஒவ்வொருத்தருக்கும் அது பவுல் பண்ணி கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. பாய்.